எனக்கு ஏதாவது வழி உண்டா? எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு உண்டா? என் கதை இவ்வளவுதானா? இன்னும் ஒன்றும் இல்லையா? ஏமாற்றங்கள், வலி, வேதனை, நம்பியிருந்த காரியங்கள் நடக்கலை, நான் எந்த பக்கம் போனாலும் எனக்கு தோல்வியும் சறுக்கலுமாக இருக்குது. அது உடல் நலமாக இருக்கட்டும், தொழில் நலமாக இருக்கட்டும், குடும்ப நலமாக இருக்கட்டும், மனநலமாக இருக்கட்டும், ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக என்னை சுற்றி இருக்குது, என்னால் என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு ஒரு வேளை யாராவது உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் கை காட்ட வேண்டிய இடம் அற்புதசுரங்கம், சுரண்டை அந்தோணியாருடைய திருத்தலம். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த இடத்துல ஆண்டவருடைய வல்லமை அப்படி செயலாற்றுகிறது, அப்படி செயலாற்றுகிறது. வருகிறவர்கள் சொல்லுகிற அந்த அனுபவம்,
என்னோடய பேர் பீனா. நாங்கள் கேரளாவிலேருந்து வரேன். நாங்கள் வந்து புதுசாக இப்போது வீடு கட்டியிருக்கோம். அந்தோணியார்கிட்ட வேண்டியிருந்தேன் நல்லபடியாக வீடு கட்டி முடிச்சிருக்கோம். அதுக்கு ஆண்டவரோட ஆசீர்வாதத்தினால நல்லபடியாக வீடு கட்டி முடிச்சிருக்கோம். அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி.
ஒவ்வொருவரும் அந்த முகத்தில் காட்டுகிற ஒரு நம்பிக்கை, பரவசம், ஒரு விடுதலையினுடைய உணர்வு நமக்கு பார்த்தா ரொம்ப பெருசாக தருது, ரொம்ப ஆச்சரியமாக தருது. இவ்வளோ பெரிய ஒரு ரிசோர்ஸ், ஒரு எம்பவர்மெண்ட் சென்டர் நமக்கு இப்படி இந்த இடத்துல வல்லமையோடு ஆண்டவர் எழுந்தருளி இருக்கிறாரே அப்படின்னு நினைக்கிற பொழுது அது ஒரு பெரிய ஒரு நெகிழ்ச்சி அப்படியே குலைந்து, அடடா ஆண்டவர் மனுஷனை எப்படியெல்லாம் பாதுகாத்து வழி நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை தருது. தயவு செய்து யாரும் பெரிய துயரங்களில் இருக்கக்கூடாது. கடவுள் அதை விரும்பலை. அது விடுதலை பெறுவதற்கான வழிகளை வைத்திருக்கிறார். அற்புதசுரங்கம் தூய அந்தோணியாருடைய இந்த திருத்தலம் உங்களை இதயம் திறந்து வரவேற்கிறது. இறை அனுபவம் முழுமையாய் நீங்கள் பெற்ற அந்த நொடி, ஒரு பெரிய இருட்டு, ஒரு லைட் எரிஞ்ச உடனே அத்தனையும் பளிச்சுன்னு ஓடிரும், அவ்வளோதான். அதுபோல் இந்த இறைவன் உங்களை தொட்ட அந்த ஒரு நொடி, நீங்கள் முழுசும் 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 எல்லாத்துல இருந்தும் நிறைந்த விடுதலை ஆசீர் பெறுவீங்க. உங்களை மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு நாங்கள் வரவேற்கிறோம். இந்த இடத்தில் அத்தகைய இறை அனுபவம் தருகிற இறைவனை தொடர்ந்து புகழ, எங்களோடு இணைந்து புகழ உங்களை பாசத்தோடு வரவேற்கின்றோம். அற்புதசுரங்கம் சுரண்டை தூய அந்தோணியாருடைய திருத்தலம், தென்காசியிலிருந்து 10 கிலோமீட்டர், குற்றாலத்திலிருந்து 15 கிலோமீட்டர். நீங்கள் இங்கே தங்குமிடம், திருப்பலி கருத்துக்கள் அனுப்ப, உங்களுடைய சிறப்பு விண்ணப்பங்களை அனுப்ப, இங்கே வருகின்ற வழிகளை பற்றி அறிந்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 95 85 33 59 99. சாட்சிகளாய் சந்திப்போம், வாருங்கள்.